அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம அந்த வர்மக்கலை சிகிச்சை முறையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த கழுத்து எலும்பு தேய்மானம், அப்புறம் அந்த கழுத்து வர கழுத்து அசைக்க முடியாத பிரச்சனை இருக்கிறது, அப்புறம் அந்த கழுத்து கழுத்தில் நரம்பு சுளுக்கிக்கிறது, இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், கழுத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும், சில பேருக்கு குனிஞ்ச முடியாது, நிமிர முடியாது, சுளுக்கிக்கும், படுத்தா காலையில் எழுந்திருக்கும்போது சுளுக்கிக்கும், இந்த மாதிரி இருக்கிற பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்ம எப்படி வர்மக்கலை மூலமாக தீர்வு கொடுக்கறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்னைக்கு காட்டி கொடுக்குறேன். முதல்ல நம்ம யாருக்கு நம்ம சிகிச்சை பண்ணுறோமோ அவங்கள நிற்க வச்சாலும் சரி, உட்கார வச்சாலும் சரி, நிற்க வச்சா நமக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும், சரிங்களா? அவங்கள வந்து என்ன பண்ணணும்னா நெட்டி வாங்கணும். இந்த நெட்டி வாங்குறதுன்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறை வந்து நேரில் வரும்போது சொன்னால் தான் சரியாக புரியும். ஏன்னா இப்போ சொல்லி நீங்கள் எடுத்து வேறு ஏதாவது நரம்பு பிரச்சனை வந்துடும். அதனால் நெட்டி வாங்குறதுக்கு பதிலாக வேற ஒரு சில முறைகள் இருக்குது, அதை நீங்கள் பின்பற்றிக்கலாம். அது எப்படி அப்படின்னா பாருங்கள். முதல்ல கழுத்து பாருங்க, இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சி லேசாக இப்படி திருப்பி இந்த கையை வந்து இந்த இடத்துக்கு அணைச்சிக்கணும். பாருங்க, இந்த இடத்துக்கு அணைச்சி கொடுத்து திரையை அணைச்சி கொடுத்து பிடிச்சி ரெடி அப்படி. அப்போ படத்தில் ஒரு நெட்டாக வரும். அதே போல் நம்ம இந்த இடத்துல வந்து நம்மளை அணை கொடுத்துட்டு இப்படி கை வச்சு திருப்பி அப்படி வச்சா இங்கே ஒரு நெட்டாக வருது. அதுக்கு அடுத்து இப்படி வச்சு இந்த கையை இப்படி வச்சுக்கணும். நம்முடைய இடது கையை மேலே வச்சு வலது கையை வந்து அழுத்தி அப்படின்னா பாருங்க, நெட்டை படப்படான்னு நெட்டை வரும். கொஞ்சம் எதுக்கும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க, சரிங்களா? அதே மாதிரி இப்படி வச்சுட்டு பாருங்க, அவ்வளோதான், நெட்டை வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி நெட்டை எடுத்ததுக்கு அப்புறமாக என்ன பண்ணணும்னா, அவங்களுடைய கட்டை விரலையும் சுண்டு விரலையும் பிடிச்சி இழுக்கணும். ஒரு சுண்டணும், ஒரு சுண்டு சுண்டணும், ஒரு மூணு சுண்டு சுண்டணும். ஒன்று, ரெண்டு, மூணு, இந்த மாதிரி ஒரு மூணு சுண்டு. அதே மாதிரி இந்த பக்கம் பிடிச்சி ஒன்று, ரெண்டு, மூணு. இது ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த கழுத்திலிருந்து வரக்கூடிய அந்த பிரச்சனையெல்லாம் இப்போ இங்கே இருக்கிற இந்த நரம்புகள்லையும் வருது, பெருநரம்புலையும் வரும். அப்போ இந்த சுண்டும் போது இந்த பெருநரம்புல இருக்கக்கூடிய அந்த காற்றுகள்லாம் தங்கி இருக்கிறதுனால வரக்கூடிய அந்த தோஷமெல்லாம் நம்ம இதில் சுண்டும் போது வெளியேறிடும், சரிங்களா? இது பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா திரும்பி நிற்க சொல்லிக்கணும். திரும்பி நிற்க சொல்லிக்கிட்டு இந்த இடங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, பாருங்க, இந்த இடத்துல வர்ம புள்ளிகள்லாம் இருக்குது. அதை நான் எப்படி வர்ம புள்ளி போடணும்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி சில அழுத்த முறைகள் நான் சொல்லித்தரேன். பாருங்க, இந்த மாதிரி கை வச்சு இப்படி கீழ் நோக்கி தள்ளணும், இப்படி மெதுவாக கீழ் நோக்கி இப்படி தள்ளணும். அதுக்கு அடுத்தபடியாக பாருங்க, இந்த பெருநரம்பு சொன்னேன் இல்லையா, அங்கிருந்து இப்படி கீழ் நோக்கி தடவி விடணும். இதுக்கு நீங்கள் ஏதாவது எண்ணெய் இருந்தாலும், விளக்கெண்ணெய் இந்த மாதிரி ஏதாவது எண்ணெய்கள் இருந்தாலும் உபயோகப்படுத்திக்கலாம். எப்பவுமே நம்ம தடவும் போது கீழ் நோக்கி தான் தடவணும், மேல் நோக்கி தடவக்கூடாது. பாருங்க, கீழ் நோக்கி தடவிட்டு இந்த கழுத்து சுற்றி தடவுற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கழு இந்த ரெண்டு இந்த விரல் மூணு விரலையும் பின்னாடி வச்சுட்டு கட்டை விரலை இப்படி வச்சு இப்படி லேசாக இப்படி அழுத்தி கொடுக்கணும். லேசாக அழுத்தி கொடுக்கணும். இந்த இடத்துல காக்கட்டை கால வரணும் இருக்கு, அதை வந்து இப்படி அழுத்தி கொடுக்கணும். இதுல இருந்தால் கழுத்துக்கு அந்த இதெல்லாம் போகும், சரிங்களா? அதுக்கப்புறமா பாருங்க, இந்த கை மூணு விரல் அங்கே வச்சுட்டு இந்த கட்டை விரல் அந்த வச்சு சும்மா அப்படி இப்படி அழுத்தி மேலும் கீழுமாக தடவிடும். அதுக்கப்புறம் இந்த உள்ளங்கையை வச்சுட்டு நல்லா தேய்ச்சி, அவ்வளோதான். இப்போ நாம இந்த மாதிரி எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்து என்ன பண்ணணும்னா, இனிதான் நம்ம வர்மத்தை உபயோகப்படுத்த போகிறோம். இந்த கட்டை விரலால பிடரி குழின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, இது வந்து பிடரி வர்மம் பேர். இந்த வர்மத்தில் ஊனி லேசாக ஊனி கையெடுத்துக்கணும். பாருங்க, லேசாக ஊனி கையெடுத்துக்கணும், லேசாக ஊனி கையெடுத்துக்கணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், இந்த இந்த கீழே முடிச்சு வரும்னு சொல்லுவோம், இந்த இடத்துல இருந்து அழுத்தி கொண்டு போய் இதில் ஊனணும். இதில் பிடரி வர்மத்தில் ஊனணும். முடியும் ஒரு மூணு தடவை இதை ஊன்றி விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒற்றைக்கால வர்மத்தில் இந்த இடத்துல வந்து இதுக்கும் நேர் மேலே ஒரு குழி இருக்கும் பாருங்க. இந்த குழியில ஒரு வலதுபுறமாக ஒரு மூணு சுத்து, இடதுபுறமாக ஒரு மூணு சுத்து, மறுபடியும் வலதுபுறமாக ஒரு மூணு சுத்து. அதுக்கு அடுத்ததாக இந்த பக்கம் அதே போல இந்த குழி கொச்சைக்கால வரும். இங்கிருந்து நேராக போனால் ஒரு குழி தெரியும். இந்த குழியில் அதே மாதிரி வலது பக்கம் ஒரு மூணு சுத்து, இடது பக்கம் ஒரு மூணு சுத்து, மறுபடியும் வலது பக்கம் ஒரு மூணு சுத்து. அதுக்கப்புறம் பாருங்க, இந்த கட்டை விரல் தான் வச்சுன்னா இந்த இடத்துல உதிரக்காலம்னு சொல்லுவோம். இங்கே அதே போல் ஒரு வலது பக்கமும் ஒரு மூணு சுத்து சுற்றிக்கணும், இடது பக்கமும் ஒரு மூணு சுத்து சுற்றிக்கணும், மறுபடியும் வலது பக்கம் ஒரு மூணு சுத்து. ஒன்று நல்லா கவனிக்கணும், நம்ம இந்த கழுத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மென்மை, ரொம்ப மென்மையான பகுதி. அதனால ரொம்ப அழுத்திடவே கூடாது. லேசாக பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் தான் நம்ம வந்து சுற்றணும். பாரு, மூணு சுத்து சுற்றியாச்சு, மறுபடியும் ஒரு மூணு சுத்து சுற்றியாச்சு, வலது பக்கம் மூணு சுத்து. அடுத்ததாக லேசாக குமின்னு சொன்னீங்கன்னா இந்த கழுத்துல பிரச்சனை இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல குண்டா இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த இடத்துல கை இந்த இந்த கட்டை விரலை வச்சு வலது பக்கமாக ஒரு ஆறு சுத்து சுற்றிக்கணும், மறுபடியும் இடது பக்கமாக ஒரு ஆறு சுத்து சுற்றிக்கணும், மறுபடியும் வலது பக்கமாக ஒரு ஆறு சுத்து. ஏன்னா இங்கே தான் பிரச்சனையே அதிகமாக இருக்கும் உங்களுக்கு, சரிங்களா? அதுக்கப்புறமா இந்த காக்கட்டையில், இந்த காக்கட்டைன்னு சொல்லுவோம் பாருங்க, இந்த குழி, இந்த குழியில் அதே போல் அழுத்தி கொடுத்து ஒரு மூணு சுத்து வலது பக்கம், இடது பக்கம் ஒரு மூணு சுத்து, மறுபடியும் வலது பக்கம் ஒரு மூணு சுத்து. பாருங்க, இந்த இடத்துல வலது பக்கம் ஒரு மூணு சுத்து, இடது பக்கம் ஒரு மூணு சுத்து, மறுபடியும் வலது பக்கம் ஒரு மூணு சுத்து. இதை மட்டும் செய்தால் போதுமானது. இந்த மாதிரி முதல்ல நம்ம வந்து நெட்டியெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா தடவி விட்டுட்டு நம்ம பிடிச்ச மாதிரி எல்லா பக்கமும் தடவி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த வர்ம புள்ளிகளை நீங்கள் இயக்கி விட்டீங்கனாலே உங்களுக்கு இந்த கழுத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துடும். கழுத்து எலும்பு தேயறதா இருந்தாலும் சரி, இந்த கழுத்து அசைக்க முடியாதா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் கண்டிப்பாக தீர்ந்துடும். இதை வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நேரத்தில் செய்யலாம். காலைல எந்திரிச்சோன்னே ஒரு ஒரு மணி நேரம் கழித்து இது செய்திருங்க, நல்ல பலன் இருக்கும். தொடர்ந்து ஒரு பத்து நாள் செய்தாலே போதுமானது. அதுக்கப்புறம் செய்ய வேண்டியது இருக்காது. ஒரு நேரம் செய்தால் போதும். காலைல ஒரே ஒரு நேரம் செய்தால் போதும். அதே மாதிரி நம்ம யாருக்கு இந்த வர்மத்தை அழுத்துறது அப்படின்னாலும் அவங்களோட உடம்பை பார்க்கணும். உடம்பு ரொம்ப மென்மையாக இருக்குன்னா மென்மையாக தான் அழுத்தணும், ரொம்ப அழுத்திடக்கூடாது. ஏன்னா கழுத்து நரம்புகள் ரொம்ப மென்மையாக இருக்கும். சரிங்களா? நல்லது. நன்றி. வணக்கம்.